ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் பரிபூர்ண ஆசியோடு இந்த பதிவினை நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சூரிய பகவான் மாதம் மாதம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு போவார். அந்த 12 ராசியும் கிடக்கிறது ஒரு வருஷம், 12 மாதங்கள். அந்த வகையில் இப்போ இந்த சூரிய பகவான் குரு பகவானோட வீடாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். என்னைக்கு? 16/12/2024 முதல் 13/1/2025 வரைக்கும் குரு பகவானின் வீட்டில், அதாவது தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கடுத்தது மகரம், மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடும். தட்சிணாயனம் முடிகிறது, உத்தராயணம். ஸோ இது வந்து தட்சிணாயனத்தில் கடைசி மாதம். அதுக்கு தான் மார்கழி மாதம். மார்கழி அற்புதமான மாதம், பகவத் சங்கல்பத்துக்காகவே இருக்கக்கூடிய மாதம். 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேது பகவானின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரத்திலே. இது என்ன 3 நாள் 4 நாள் என்ன சார் கணக்கு அப்படின்னா, உத்திராடம் ஒரு பாதம் தான் தனுசு ராசியில் வரும், மீதி 2, 3, 4 ஆகிய பாதங்கள் மகர ராசியில் வந்துடும். அதனால தான் இந்த ஒரு 4 நாள் இந்த சூரிய பகவான் உத்திராட நட்சத்திரத்தில் வரும்போது தான், அந்த ரெண்டாவது பாதத்தில் வரும்போது தான் மகர சங்கராந்தி ஆரம்பிக்கிறது, மகரம். ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆக மூல நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார், பூராடம்ல சஞ்சாரம் பண்ண போகிறார், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த தனுசு ராசியில். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறீங்க, வாட்ஸ்அப்பில் வரீங்க, இல்லைன்னு சொல்லலை. உங்களோட ஜாதக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அனுப்பிச்சா தான் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும். நீங்கள் ஹாய்ன்னு சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு வந்து பதில் வரும். அதை நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். அந்த வகையில் இப்போ நம்பர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு, அதுலேயும் வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். 8072046467 இந்த நம்பரில் நீங்கள் ஹாய் சொல்லி வாங்க, உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு பலாபலன்களை தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை meena rasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன்னா இந்த மீனராசி அன்பர்கள் அப்படிங்கும்போதே இவங்க வந்து உபயராசியை சேர்ந்தவர்கள். உபயராசி அப்படின்னாலே ஒப்பனம் சொல்ல போனோம்னா இரண்டும் கட்டான். எப்படின்னா சரம் அப்படின்னா வேகமாக போகக்கூடிய ராசி, ஸ்திரம் அப்படின்னா ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த உபயம் அப்படிங்கிறது இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும். அதாவது வேகமாக போகணும்னு நினைக்கும், அந்த சில சமயம் ஸ்திரமாக இருக்கணும்னு நினைக்கும். அப்போ இந்த உபயராசிக்கு என்றைக்குமே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். குடும்ப வாழ்க்கை மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குமே தவிர அறிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா ராசிநாதன் குரு, களத்திராதிபதி புதன். ஸோ அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். அதனால தான் நீங்கள் அனுசரித்து போகணும். ஏன்னா குருங்கிறவர் உயர்ந்த இடம். உயர்ந்த இடத்துல அறிவு எப்படி ரெண்டு பேரும் சரி வராது. அப்போ அனுசரித்து போனால் தான் விசேஷம். ஆனாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அது சூரிய பகவான் யாருன்னா பகைருண ரோகாதிபதி. இந்த மீனராசி அன்பர்கள் நல்ல திட்டம் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா உயர்வான இடத்துல தான் இருப்பீங்க. உத்தியோகம் பெரிய லெவலில் தான் இருப்பீங்க. தொழில் வியாபாரம் டாப் மோஸ்ட் டைரக்டர் லெவலில் இருப்பீங்க. பெரிய ஒன் ஆஃப் the director அப்படிங்கிறத விட நீங்கள் தான் மெயின் எம்டி அப்படி இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த சூரிய பகவான் பகைருண ரோகாதிபதி. தைரியம், பகைமை இருக்கவே இருக்காது. அட்டி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. இல்லை ஒன்று பாசத்து மூலமாக அந்த பகையை அடிச்சிடுவீங்க, இல்லை அதிகாரத்தின் மூலமாக அந்த பகை இல்லாமல் பண்ணிடுவீங்க. கடன் சுமை கொஞ்சம் இருக்கத்தான் இருக்கும். ஆனால் அனுபவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பீங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஆனால் மனசில் இன்னும் குழப்பம் இருக்குங்க. இருக்கா? ஏன் அப்படின்னா ஜென்மராசியில் ராகு, 12ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான், 3ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதி, என்ன 7ஆம் இடத்துல கேது. என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? அமைதியாக இருக்கணும். யோசித்து தான் ஒவ்வொரு வேலைகளையும். அந்த செஸ்ஸில் வந்து காய் அப்படியே நகர்த்துவாங்க பாருங்கள், அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க ரெண்டு பேரும். பார்த்தீங்கன்னா என்ன அந்த ஒரு காயை நகர்த்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். கரெக்டாக டக்குன்னு எடுத்துருவாங்க. கேரம் போர்டு தான் டக்குன்னு எடுத்தாமல் ஒரு அந்த இதை அடிப்போமா இந்த இதை அடிப்போமான்னு. ஆனால் செஸ்ஸில் பாருங்க யோசித்து தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யோசித்து ஒரு வேலையை செய்யணும் நீங்கள். அந்த வகையில் இந்த பகைருண ரோகாதிபதி பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு சில அற்புதமான முன்னேற்றத்தை கொடுத்தாரு. ஒரு இதெல்லாம் கொடுத்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது. தந்தையார் ஆதரவாக இருந்தார், தந்தை சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வகையில் இந்த பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி இப்பொழுது ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு போகிறார். யார்? பகைருண ரோகாதிபதி. 10ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம், திக்பலம். 10ஆம் இடம்ங்கிறது திக்பலம். ஜீவனத்தை விருத்தியடைய வைப்பார் உங்கள் முயற்சியின் பேரில். கரெக்டாக? உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் அருமையாக அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு உயர்வுகள் தேடி வரும். பொறுப்புகளின் மூலமாக பொறுப்புகள் வரும்.
அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் நிதானமாக சிந்திப்பீர்கள். அந்த வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உயர்வுக்காக திட்டமிடுவீர்கள். இந்த தொழில் சாதாரணமாக தொழில் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி கிடையாதுங்க. ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா லாபத்துக்கு பண்ணணும். சும்மா வந்தோம் போனோம் அப்படின்னு இருந்தால் அந்த சொல்லுவாங்களே, எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போயிட்டு வர்றார் அப்படின்னு, அதெல்லாம் கிடையாது. வக்கீல் அப்படின்னா கோட்டு சுட்டை போட்டுக்கிட்டு போயிட்டு வந்தால் போருமா? வாதாடணும், ஜெயிக்கணும், ஒரு பெரிய வக்கீல் ஆகணும், நிறைய சம்பாதிக்கணும். அதான் அந்த மாதிரி ஒரு முன்னேற்றமான ஒரு பாதை உங்களுக்கு வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபடணும், கண்டிப்பாக வரும். அதேமாதிரி சில பேருக்கு பொருட்களை வாங்கக்கூடிய, அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, மனசில் அந்த கவலைகள்லாம் குறையும். வேகமாக வேலை செய்யணும், அதன் மூலமாக ஒரு உயர்வினை பெறணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 16/12/2024 முதல் 27/12/2024 வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணதில் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக அடி எடுத்து வைங்க, பொறுமையாக அடி எடுத்து வைங்க. பரபரப்பு இருக்கும். இப்போ 14 படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு படியில் ஏறிட்டு 14வது படி நம்ம ஏற முடியுமா? முடியாது. அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் வைங்க, கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும். 28/12/2024 முதல் 9/1/2025 வரைக்கும் இந்த டேட்ஸில் உங்களுக்கு 3, 8 குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ண முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நன்மை உண்டு உண்டு உண்டு. முயற்சி, ஏன்னா முயற்சி ஸ்தானத்து அதிபதி சுக்கிர பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் தான் வரார். ஸோ முயற்சிகளை கைவிடாதீர்கள், கண்டிப்பாக வெற்றி. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஏன்னா இவர் தான் அஷ்டமாதிபதியும், இந்த சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. இந்த நேரத்தில் சில பேருக்கு அரசியல்வாதிகள், இந்த மீனராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளும் அற்புதமான ஒரு எதிர்காலம் அமையும். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய நன்மைகள். அடுத்தபடியாக பொழுதுபோக்கு அம்சங்கள், ஜாலியாக அப்படி சினிமா, பார்க்கு, பீச்சு இப்படி போயிட்டு வருவீங்க. சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதனாலே இது குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், இப்போ ஜென்மராசியில் ராகு இருக்காரு 7ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். 10/1/2025 முதல் 13/1/2025 வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட ஓன் ஸ்டார், அவரோட நட்சத்திரத்தை, ஏன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் அவரோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே அவர் வராருங்கும் போது உங்களோட முயற்சிகளை கண்டிப்பாக முன்னேற்றி ஒரு லாபத்தை, ஒரு ஜீவனத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் பெருசுப்படுத்திக்க மாட்டீங்க. அப்படியே டேக் it easy policy அப்படியே போயிட்டு இருப்பீங்க. சந்தோஷம். பொறுமையாக இருங்க. அந்த பொறுமைக்கு கண்டிப்பாக பரிசு உண்டு. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏன்னா பகைருண ரோகாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம், திக்பலம். அப்போ அவர் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு வரணும் அப்படின்னா கோதுமை தானம் பண்ணுறது தான் விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை உங்களால் முடிந்த அளவு சிறப்பு, உங்களால் முடிந்த அளவு கோதுமை தானம் பண்ணுங்க. இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களது ஜீவனத்தை, அருமையான ஜீவனத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், ஒரு உயர்வினை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.